இந்தியாவிலே சென்னைக்கு முதல் ஏசி ரயில் வந்து வரப்போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஏசி ரயில் வந்து இயக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பேசஞ்சர் ரயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஏசி இல்லை முழுவதுமா. அதாவது நம்ம மெட்ரோ இருக்கு இல்லையா, மெட்ரோ எப்படி ஃபுல்லா ஏசி இருக்கோ அதே போல நம்ம செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் சென்னை பீச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ரயில் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமா ஏசி ரயிலா வந்து இயங்க போகுது. எப்போ இயங்க போகுதுன்ற முழு தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போது நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல் ஏசி ரயில் எப்போ இயங்க போகுது, எப்போ எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்க போறாங்கன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். தெற்கு ரயில்வே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பீச்சில் இருந்து செங்கல்பட்டு வரைக்கும், அந்த பக்கம் சென்ட்ரல்ல இருந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரண மின்சார ரயில் வந்து இயங்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நம்ம சென்னைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரெயினை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில வந்து பார்த்தீங்கன்னா கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலியமா நம்ம சென்னை இருக்கக்கூடிய ஐசிஎஃப்ல 2 ட்ரெயின் வந்து தயாரிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதாவது முழுக்க முழுக்க ஏசியில் இயங்கக்கூடிய ட்ரெயின், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தாங்க. ஸோ சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து விட போறாங்க. ஸோ இந்த மாத இறுதிக்குள்ளாகவே இந்த ட்ரெயின் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ட்ரெயின் வந்து ஐசிஎஃப் வந்து ரெடி பண்ணி தயார் நிலையில இருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாத இறுதிக்குள்ள இந்த முதல் ஏசி ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு செங்கல்பட்டுக்கு இயங்க போறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதோட கட்டணங்கள் எப்படி இருக்கும், இதுல என்னென்ன வசதிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கிற பேசஞ்சர் ட்ரெயின் போலவே 12 பெட்டிகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மொத்தமா இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கைகள் கேட்டா 1116 இருக்கைகள் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம 3798 பேர், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 4500 பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க ஃபுல்லாவே ஏசி. இது மட்டும் இல்லாம எல்லாமே தானியங்கி டோர், அதாவது பாத்தீங்கன்னா எல்லா டோர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆகும். யாருன்னா லாஸ்ட் டைம்ல யாருன்னா உள்ள என்ட்ரு ஆனாலும் அந்த டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆனதுக்கு பிறகுதான் ட்ரெயினே மூவ் ஆகும். ஸோ டோர் எதுனா ஓப்பன் இருந்தா கண்டிப்பா ட்ரெயின் மூவ் ஆகாது. ஸோ இந்த நவீன டெக்னாலஜியை வந்து இந்த ட்ரெயின்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயினோட கட்டணம் எவ்வளவு இருக்கும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த கட்டணம் வந்து சாமானிய மக்கள் பயன்படுத்த முடியுமா? அதாவது இப்போ மெட்ரோலே நிறைய பேர் நான் சாமானிய மக்கள் வந்து போக முடியுமா அப்படின்னு கேட்டா உண்மையாக ஒரு கேள்விக்குறிதான். ஸோ அதையும் மீறி மக்கள் வந்து பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. அதிகப்படியான இந்தியாவிலேயே மெட்ரோல அதிகப்படியா மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு நகரமா நம்ம சென்னை நகரம் மாறிக்கிட்டு இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த ஏசி ட்ரெயின் செங்கல்பட்டு இருந்து சென்னைக்கு போகக்கூடிய இந்த ஏசி ட்ரெயின்ல சாதாரண கட்டணம் எவ்வளவாக இருக்கும்? இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர் ட்ரெயின்ல சென்னை டு செங்கல்பட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ், அதாவது அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ருபீஸ்ல நம்ம போயிட்டு வந்துட முடியும். ஆனா இந்த ட்ரெயின்ல நீங்க பயணிக்கணும்னா குறைந்தபட்சம் அப் அண்ட் டவுன் உங்களுக்கு 150 ரூபால இருந்து 200 ரூபா வரைக்கும் ஆகும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்கு மேலதான் ஆகுமே தவிர குறைவாக இருக்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா முழுக்க முழுக்க ஏசியால அமைக்கப்பட்ட இந்த ட்ரெயின் அப்படின்ற ஒரு காரணம் தான். இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உள்ள இருக்கக்கூடிய எல்லா சீட்டுகளும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கா போலயே, அதாவது நம்ம மெட்ரோல இருக்கா போலயே எல்லா வசதியும் கொண்ட இருக்கைகளா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரண ட்ரெயின்ல இருக்க போல இருக்கைகள் இதுல இருக்காது, எல்லா சொகுசு ட்ரெயின்ல இருக்கக்கூடிய இருக்கைகள் இதுல இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் கட்டணம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு நிகரான கட்டணம் இந்த ஏசி ட்ரெயின்ல வசூலிக்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் முழுக்க பாத்தீங்கன்னா அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிக கேமராக்கள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ், அதாவது நம்ம எங்க இருக்கோம், எப்படி இருக்கு, ட்ரெயின் எங்க இருக்கு, எங்க போகுது வருது, இது எல்லா தகவலும் பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து எப்பவுமே தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ட்ரெயினோட அதிகபட்ச வேகம் எவ்வளவா இருக்கும் கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் வேகத்துல இந்த ட்ரெயின் வந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது லோக்கல் ட்ரெயின்ன்றதுனால எந்தெந்த ஸ்டேஷன்லாம் நிக்க போகுது, எந்த ஸ்டேஷன்ல நிக்காது, ஏன்னா முழுக்க ஏசி ஒவ்வொரு ஸ்டேஷன் நின்று நின்று போகணும்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஏசி பயன்பாடும் இருக்கும் அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஏன்னா அதிகப்படியா ட்ரெயின் நின்று போச்சுன்னா கூலிங் வந்து குறைஞ்சிரும். அவ்வளோ டோர்ஸ் எல்லா பக்கமும் திறந்துச்சுன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வேற, பிளாட்ஃபார்ம் எந்த பக்கம் ஓப்பன் ஆகும் எந்த பக்கம் க்ளோஸ் ஆகும் அப்படின்ற விஷயம் வேற இருக்கு. ஸோ பிளாட்ஃபார்ம் இல்லாத சில இடத்துலயும் ட்ரெயின் நின்றுச்சுன்னு சொன்னா, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பிளாட்ஃபார்ம் இருக்கும், ஒரு பக்கம் பிளாட்ஃபார்ம் இருக்கு. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டு பக்கமும் பிளாட்ஃபார்ம் இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் எந்த பக்கம் ஓப்பன் ஆகும்ன்ற கன்ஃபியூஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ எல்லா டைம்ல ரெண்டு பக்கம் திறக்குமா இல்ல ஒரு பக்கம் தான் திறக்குமா, அது மாதிரி அமைப்புல வந்து ட்ரெயின் போற மாதிரி சிஸ்டமேட்டிக்கை மாத்தி பண்ணுவாங்களா அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா மிக விரைவில் செங்கல்பட்டு டு சென்னைக்கு ஏசி ட்ரெயின் வரப்போகுது. ஏசி ட்ரெயின்ல ஏறி மக்கள் என்ஜாய் பண்ண போறாங்க. ஸோ சாதாரண பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிராவல் மாதிரி விஷயத்துல தான் நம்ம ஏசி ட்ரெயின் வந்து பயணிக்க முடியும். ஆனா நம்ம ரெகுலரா போய் வரக்கூடிய இடத்துக்கே நாம வந்து ஏசி ட்ரெயின்ல போகலாம் வரலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. மொத்தமா நம்ம சென்னைக்கு வந்து சென்னை டு செங்கல்பட்டுக்கு ரெண்டு ட்ரெயினை வந்து விட போறதா சொல்லியிருக்காங்க. அதுல முதலாவது ட்ரெயின் ரெடியா இருக்கு. என்னைக்கு வேணாலும் எந்த நிமிஷம் வேணாலும் நம்ம செங்கல்பட்டு சென்னை தண்டவாளத்துல அந்த ஏசி ட்ரெயின் பறக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் நம்ம சென்னை டு செங்கல்பட்டுக்கு ஏசி ட்ரெயின் வரப்போகுது அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதில் நம்ம ஜாலியாக ஏறி பயணிக்கலாம். பீச்சுக்கு ஏசி ட்ரெயின்லேயே ஜம்முன்னு கும்முன்னு போய் இறங்கலாம். ஸோ கட்டணம் தான் பயங்கரமா இருக்கும், அதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஸோ நம்ம ஒரு சுற்றுலா போறோம், நம்ம ஒன் டே டூர் வெளியே போறோம் சொன்னா சாதாரணமா இல்லாம சும்மா கிராண்டா போனோம்னு சொன்னா நம்ம இந்த ஏசி ட்ரெயின்ல ஏறி அப்படியே சென்னைக்கு போன மாதிரி ஆச்சு, அப்படியே போய் சென்னை சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் ஏசி ட்ரெயின்ல ஏறி சென்னையை விட்டு வீட்டுக்கு வந்த மாதிரி ஆச்சுங்க. ஸோ ஒரு சூப்பரான தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுட்டு போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சு நான் பதிவு உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.